அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிறர் வீட்டை எட்டி பார்ப்பது கூடாது. ஏன் பிறர் வீட்டை எட்டி பார்ப்பது கூடாதுன்னு சொல்றேன்னு யோசிக்கிறீங்களா? பக்கத்து வீடோ, எதிர்த்த வீடோ, நண்பர்கள் வீடோ, சொந்தக்கார வீடோ, உடனே போய் கதவை தட்டுறது. அந்த கதவை தட்டி அந்த கதவை திறக்கல, உடனே பக்கத்துல ஜன்னல் இருக்கும், அந்த ஜன்னலை திறந்து வீட்டுக்குள்ள ஆள் இருக்கான்னு பாக்குறது. இப்படி பாக்குறதும் கூடாது. அது மட்டும் இல்லாம அந்த இருக்கக்கூடிய கதவுல சாவி போடுற இடம் இருக்கும். அந்த சாவி போடுற இடத்துல கண்ணை கூர்ந்து பாக்குறது, இப்படி பாக்குறது கூடாது. இதுக்குதான் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு குடும்பத்தாரின் அனுமதியின்றி அவர்களது வீட்டில் யாரேனும் எட்டி பார்த்தால் அவர்களது கண்களை பறிக்கவும் அவர்களுக்கு அனுமதி உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்படியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் வீட்டுக்காவது நீங்க போகும்போது சலாம் சொல்லி அந்த வீட்டுக்குள்ள போங்க. அந்த வீட்டை விட்டு வெளியே ஏறீங்களா, சலாம் சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு விடைபெறுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பான அன்பான விஷயங்களை சொல்லிக் கொடுத்தார்கள். நம்மளுடைய வாழ்க்கையில் அவர்கள் சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளுடைய வாழ்க்கையில் கடைபிடிப்போம் இன்ஷா அல்லாஹ்.